அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சித்திரை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு. இந்த குரோதி வருடத்தினுடைய முதல் மாதம் அப்படின்னு சொன்னால் அது சித்திரை மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். சித்திரை மாதம் பொறுத்த வரைக்கும் அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. சித்திரை மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்களில் தனுசு ராசியினருக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன சாதகம் மற்றும் பாதகமான நிலைகள் உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடின உழைப்பால் வளர்ச்சியடையக்கூடிய அதே நேரத்தில் மற்றவர்களின் இடையூறுகளையும் சமாளித்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த மாதம் அப்படின்னு வரும்போது பேச்சை கட்டுப்படுத்தி கொள்வது நன்மையை தரும். எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படுங்க. பொருள் சேர்க்கை உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிற்றின்ப செலவுகளும் மறுபுறம் அதிகரிக்கத்தான் செய்யும். நண்பர்களுக்கு உதவிகள் செய்வீங்க. பணவரத்து ஓரளவிற்கு திருப்தி தர வகையில் அமையப்பெறும். வீண் பழி ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மெத்தனமான போக்கு காணப்படுங்க. பழைய பாக்கிகள் வசூலாவது ஆறுதல் தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். வியாபாரம் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருப்பது நன்மையை தரும். உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்வது அவசியமாகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமலும் போகலாம். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில் அமைய பெறும். வீண் பேச்சை குறைப்பது நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லதுங்க. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். அரசியல் துறையினருக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவாங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். தொண்டர்களின் பாராட்டை பெறுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பது நல்லது. அதே போல இந்த சித்திரை மாதம் உங்களது காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். மனக்குழப்பம் நீங்க பெறும். மாணவர்கள் பாடங்களை படிக்க வேண்டுமே என்ற கவலையும் குறைய ஆரம்பிச்சிடும். சக மாணவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப்பெறுவீங்க. காரியங்களை சாதித்தும் கொள்வீங்க.
சாமர்த்தியமாக பேசி காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்மையாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கூர்மையான மதி நுட்பத்தால் எந்த பிரச்சனையையும் எளிதாக தீர்த்து விடுவீங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த தகராறுகள் நல்ல முடிவுக்கு வரும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல பார்ட்னர்கள் ஒத்துழைப்புடன் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முயற்சி பண்ணுவீங்க. இந்த சித்திரை மாதம் கடிதம் மூலமாக வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்கும். வர வேண்டிய பணம் வந்து சேரும், கஷ்டங்கள் குறையும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். எதிலையுமே வேகமாக செயலாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தோன்றலாம். அதே போல இந்த சித்திரை மாதம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்க அப்படின்னா நீங்க பயமின்றி பேசக்கூடிய ஆளாக மாறுவீங்க. இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடன் எதிலையுமே ஈடுபடுவீங்க. சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சின் மூலமா அனைத்து அனுகூலமும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் எல்லோரிடமும் சமமாக பழகுவீங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றி நன்மதிப்பை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே போல பண வரவு அப்படின்னு வரும்போது திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் மனதில் ஏதேனும் ஒரு டென்ஷன் உண்டாகி கொண்டே இருக்கும். உடல் சோர்வுகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க திட்டமிட்டு செயலாற்றுவது வளர்ச்சிக்கு உதவும். வாடிக்கையாளர்களிடம் சாதுரியமாக பேச வேண்டியும் இருக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு துணிச்சல் அதிகரிக்கும். எதை பற்றியும் கவலைப்படாம வேலையில வேகம் காட்டுவீங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கும் போது அவசரப்படாமல் இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்கள் நீங்க பெறும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு கை கொடுக்கும். அலுவலக பணி தொடர்பாக அலையவும் நேரிடலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் தன்மையாக பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் சரியாக ஆரம்பிக்கவும் செய்யலாம். இருப்பினும் நீங்க கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலமா நன்மைகள் உருவாக பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல பிள்ளைகளின் தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவீங்க. உறவினர்கள் வருகை இருக்கும். அதே போல பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய வேலைகள்ல தடை தாமதங்கள் உருவாகத்தான் செய்யும். பெண்களுக்கு எந்த காரியத்திலையுமே அவசரம் காட்ட தோன்றலாம். அதனால கொஞ்சம் நிதானமாக செய்தால் வெற்றி நிச்சயம். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். அரசியல்வாதிகள் தாங்கள் சார்ந்துள்ள கட்சியின் தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை பெறுவீங்க.
மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். கலைத்துறையினர் படிப்படியான வளர்ச்சியை காண்பீங்க. வருமானம் நன்றாக இருக்கிறதுனால ரசிகர்களுக்காக செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. சக கலைஞர்களால நன்மை அடைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. மாணவர்கள் எதிர்கால கல்வி தொடர்பாக அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்த்து தீர ஆலோசித்து எதிலையுமே ஈடுபடுங்க. மற்றவர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. பாடங்களை நன்கு படித்து மற்றவர்களின் மதிப்புக்கு ஆளாவீங்க. திறமையான செயல்பாடுகள் வெற்றிக்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. பிள்ளைகளால திடீர் செலவுகளும் உண்டாக பெறும். இந்த சித்திரை மாதமானது யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாக பெறும். கணவ அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பணவரத்து ஓரளவிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. வாக்குவன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்களும் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவாங்க. அதே மாதிரி தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தகவல்களாகவே வந்து சேர வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படுங்க. லாபம் அதிகமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பணியாளர்கள் மூலமா நன்மை உண்டாக பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக எதையுமே செய்து முடித்து பாராட்டையும் பெறுவாங்க. அதே போல உங்களின் கௌரவமும் அதிகரிக்க செய்யும். நிலுவைத் தொகையும் வந்து சேரும். பதவி உயர்வும் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இருப்பினும் பணியிடத்துல கூடுதல் கவனத்துடன் செயலாற்ற வேண்டியது அவசியமாகிறது. கவனச்சிதறல் காரணமாக பணியிடத்துல நீங்க செய்யக்கூடிய வேலைகளில் சிறு தவறுகள் நேர வாய்ப்பு இருக்கு. இந்த தவறினால உயர் அதிகாரிகளிடத்தில் பகைமை உண்டாகலாம். அதனால கொஞ்சம் பணியிடத்துல கவனமாக செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் நட்புகள் வட்டாரத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. அவர்களிடத்துல எவ்வித தனிப்பட்ட விஷயங்களையோ அல்லது வேறு ஏதேனும் விஷயங்களையோ பகிர்வதை தவிர்த்து கொள்வது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். அக்கம் பக்கத்தினரிடத்தில் சின்ன சின்ன சில்லறை சண்டைகள் உருவாகும். அப்படிங்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. அதே சமயம் எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க முன்கோபப்படுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. இதன் காரணமாக தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். அதே சமயம் இந்த சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்க செய்யலாம்.
உங்களுக்கு பிடித்தமான ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மாத பிற்பகுதியில் ஒற்றுமை அதிகரித்து காணப்படும், சந்தோஷம் நிலைத்திருக்கும். இந்த காலத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கு பால் பாயாசம் நிவேதனம் செய்து வணங்கி வர பல நாட்களாக இழுபறியான காரியங்கள் வெற்றிகரமாக முடியும். மனக்கவலையும் நீங்க பெறும். அதே போல ஆதிபராசக்திக்கு தினமும் நெய் விளக்கு போட்டு அம்மனை வழிபட்டு வருவதன் மூலமா நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் குறைந்து மனம் திருப்தி அடையும், மன தைரியம் அதிகரிக்கும்.